Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So அனைத்து அன்பு உள்ளங்களையும் triple one tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு சாய்பாபா மெசேஜஸ் பார்க்கலாம். ஸோ மெசேஜஸ், பிளெஸ்ஸிங்ஸ் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பைல் செலெக்ஷன் வைக்கலாமா? கலெக்டிவாக பார்க்கலாமா? ஸோ கலெக்டிவாக பார்க்கலாம். ம் ஸோ பாபாவோட messages for all. This is a general reading, collective reading and timeless. Okay, please Baba, messages for uh, those who are watching this video. So யாரெல்லாம் இதை வாட்ச் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பாபா கொடுக்கக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Let's see. King of Cups. Hmm, fine. Mm-hmm. Yep, the messages were there. Let's see. Anything else? Please put it. Yep, இதான messages போதும்னு நினைக்கிறேன். Mm-hmm. Yes. Wow, பாட்டம்ல என்ன இருக்கு பார்க்கலாம். Ace of Pentacles, right? So கண்டிப்பாக எல்லா விதமான அபண்டன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காரு. ஸோ ஜாப் இல்லாதவங்களுக்கு நியூ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ப்ரமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இருக்குது. ஓகே, சம்வாட் நீங்கள் உங்கள் விருப்பப்பட்டதை வாங்கலாமா வேண்டாமான்னு ஸ்டக் ஆகி இருந்தீங்கன்னா அது வாங்குவீங்க. வண்டி வாங்கலாம், இல்லை வீடு வாங்கலாம், லைக் that. Okay, so உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேற போகுது. அது நிறைவேறுமா இல்லையா, முடியாது அப்படின்லாம் இருந்தீங்க அப்படின்னா அந்த தாட்டை நீங்கள் மாற்றிக்கலாம் தாராளமாக. ஓகேவா? ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் தான் பார்க்குறோம். பாருங்க, அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் நம்ம ரீடிங் ஸ்டார்ட் பண்ணவுமே. ஸோ பாபா வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்ன தேவையோ அதை வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காரு. ஓகே, ஸோ ஒன் செகண்ட், உங்களுக்கு டிலே ஆயிட்டு இருக்கிற விஷயத்துல வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஏதோ ஒரு விஷயம் நடக்கல, டிலே ஆயிட்டே இருக்குது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்குது. ஓகேவா? ஸோ ஏதோ ஒன்று வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா டிலே ஆயிட்டு இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு வருது. அந்த டிலே எல்லாம் ஒரு எண்டு முடிவுக்கு வருது. Okay, so one second. Okay, so கண்டிப்பாக டிலேஸ் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வருது. அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு சாய்ஸஸ்மே வந்து இருக்க போகுது. அதில் நீங்கள் எதை செலக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆல்ரெடி உங்களுக்கு சாய்ஸஸ் இருக்கலாம். செலக்ட் பண்ணி இன்டெசிஷனாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா சரியான ஒரு டெசிஷனை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவு கூர்மை வந்து வரப்போகுது. ஓகேவா? அண்ட் மோரோவர் உங்களுக்கு ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி, ஓகே, அதாவது நல்ல ஜாப், கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்க போது, ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப். ஓகே, சப்போஸ் பாஸ்ட்ல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம், நிறைய கவலைகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய ஒரு பிரிவினை கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். பட் இப்போ என்ன பார்க்க முடியுதுன்னா கண்டிப்பாக அது எல்லாமே ஒரு எண்டு முடிவுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்கு. உங்களுடைய பர்சன் உங்க மேலே வந்து ரொம்பவே கேரிங் அண்ட் லவ்விங்கோட இருப்பாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் மேபி சில பேர் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பிஸ்னஸில் ஏதாவது லாஸ் ஆயிருந்தா கூட பிரச்சனை கிடையாது, அது உங்களுக்கு சரியாகும். அதுக்கான ஹெல்ப் வந்து உங்களுக்கு எங்கேருந்தோ வரும். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வத்தோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, அண்ட் சில பேர் வந்து தேர்ட் பார்ட்டிஸ், அதாவது ஒரு மூணு பேராக சேர்ந்து கூட நீங்கள் மூணோ ரெண்டு பேராக சேர்ந்து கூட ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, அண்ட் ஒரு ஸ்டக் எனர்ஜி இருக்குது, என்ன செய்யன்னு தெரியல, ஒரு ஏதோ சம்வாட் நீங்கள் தனிமையில விடப்பட்டதா ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பாதையை வந்துட்டு பாபா வந்து காட்டுறாரு. ஓகே, இந்த ஹெர்மிட் வந்துட்டு நான் ஒரு பாபாவை பார்க்குறேன். ஹை பிரிஸ்டஸ் வேற இருக்கு. ஓகே, இந்த கையில விளக்கு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஸோ உங்களுக்கு வந்து வழி காட்ட வந்துட்டாரு, ரைட்? பாருங்க, எக்ஸலண்டா வந்து வழி காட்டுறாரு. ஓகே, ஸோ உங்களுக்கான பாதையை வந்து காட்டுறதுக்கு வராரு, ரைட்? ஸோ சில பேருக்கு உங்களுடைய அப்பா மூலமாக வந்துட்டு வழி காட்டுவாங்க. அண்ட் சில பேர் வந்து புதிய படிப்பு படிக்கலாம், ஹையர் ஸ்டடீஸ் போகலாம், அதுக்கான எல்லா விதமான ஹெல்ப்பு கிடைக்கும். அண்டு நீங்கள் உங்களில் சில பேர் வந்து சேரிட்டிஸ்க்கு நன்கொடை கொடுக்கறது அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கலாம். இல்லைன்னா பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ உங்களுடைய ஹெல்ப்பு சில பேருக்கு தேவைப்படுது. இது சில பேருக்கு பாபா கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ ஏதோ டிலே பண்ணிட்டு இருக்கீங்களா, அந்த இது பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்திருக்கலாம், டிலே பண்ணிட்டு இருக்கலாம் மேபி. ஸோ அதை போய் பண்ணி முடிச்சிருங்க அப்படி சொல்கிறாரு. ஓகே, ஸோ பொருளாதார ரீதியாகவும் சரி இமோஷ்னலாகவும் சரி உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வருது. ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு முடிவுக்கு கண்டிப்பாக வருது. அந்த பிரச்சனைகள் ஓகே இழுத்தடிச்சிட்டு இருக்குது, கவலை எல்லாம் முடிஞ்சு உங்கள் லைஃபே வந்து ஒரு புத்துணர்வாக வந்து மாறப்போகுது. ஓகே, சில பேர் ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தனிமையாக இருக்கதா ஃபீல் பண்ணாதீங்க. அவர் வந்து உங்களை வழி நடத்துவார் கண்டிப்பாக. ஓகே, அண்ட் இந்த பீரியடை வந்து நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கான எஃபர்ட்டை போடுங்க. ஓகே, அதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ஏஞ்சல் இருக்காங்க, இங்கே இவங்களும் ஏஞ்சல், லைக் ஏஞ்சல், ரைட்? இவரும் ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடு. ஸோ ரொம்ப அருமையாக வந்துட்டு ஏஞ்சலோடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது, பாபாவோடைய சப்போர்ட் நிறையாவே இருக்குது. அவரை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கேட்டால் போதும், அவர் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கார். ஓகே, ஸோ உங்கள் மேலே வந்து ரொம்பவே ஒரு கேரிங்கோடு தான் அவங்க இருக்காங்க பாபா வந்துட்டு. அண்ட் உங்களோட இன்ட்யூஷனை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க, அது உங்களுக்கு நிறைய விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தும். ஓகே, ஸோ அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ முடிஞ்சு போன விஷயங்கள், அதாவது சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், அதையே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஓகேவா? உங்களுக்கான நியூ ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வந்து யூனிவர்ஸ் உங்கள்கிட்ட காட்டுறாங்க. ஸோ நீங்கள் பாஸ்டே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கனால அதை திரும்பி பார்க்காம இருக்கிறீங்க. கொஞ்சம் அந்த பாஸ்ட்டை மறந்துட்டு யோசிங்க. இப்போது கடகடன்னு லேப்டாப் எடுத்து மெயிலாம் கூட செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கான வாய்ப்பு வந்து நிறையா வந்துட்டு இருக்கு.
நீங்கள் கவனிக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. உங்களை சுற்றி இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறது மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நல்ல பொசிஷனுக்கு நீங்கள் போக போகிறீங்க. ஓகேவா? ம் ஸோ உறவு முறையில் ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் சில பேருக்கு உங்கள் பர்சன் ஃபார் சம் யாருக்கோ அது பொருந்தலாம். உங்கள் பர்சன் மேபி மேரிடாக இருக்கலாம், அதை அவங்க மறைச்சிருந்துருக்கலாம். அப்படின்னா அதை பற்றின ஒரு உண்மை, ஒரு தெளிவு உங்களுக்கு வந்து வரும். ஓகே, ஸோ நீங்கள் இதுவரை குழப்பிட்டு இருந்த ஒரு விஷய ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம். அதில் வந்து நீங்கள் இப்போது ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு பாதையை வந்துட்டு அவர் காட்டுறாரு உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஏதாவது சொல்லலாமா? மெசேஜஸ் கொடுக்குறாரா பார்க்குறேன். One second. கண்டிப்பாக உங்களுடைய ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக நீங்கள் ஒரு லீடர்ஷிப் ரோலுக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, அண்டு நியூ ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, அதை நீங்கள் லீட் பண்ணுற மாதிரி அமைய வாய்ப்பு இருக்குது, அமையும். ஓகே, அண்ட் உங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறவங்களோட நீங்கள் வந்து கொஞ்சம் அனுசரித்து போங்க. Because வந்து இப்போ சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாவே இருக்கலாம், பட் அவங்க டீம் மெம்பர் வந்து அதை சொல்லி தரலாம். Even though you can accept it, ரைட்டா? பொறுமையாக அதை வந்து நீங்கள் கேளுங்க. அதுலேருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக கிடைக்கும், ரைட்? அதனால் அது போக வந்து கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. நீங்கள் ரொம்ப டேலண்டடாக தெரியுது எனக்கு இங்கே பார்க்கும்போது. ஏஜ் கம்மியாக இருக்கலாம், இல்லை மனசளவில் நீங்கள் கொஞ்சம் வயசாக இருக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட ஒரு சுறுசுறுப்பு இருக்குது, மெச்சூரிட்டியும் இருக்குது. வேலைன்னு வரும்போது தலைவர் மாதிரி வேலை செய்வீங்க, ஓகேவா? அண்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுன்னு வரும்போது ஒரு கொஞ்சம் வயசு பர்சன் மாதிரி எனர்ஜெட்டிக்காக நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சன், ரொம்ப டேலண்டடாக இருப்பீங்க, ரைட்? எஃபோர்ட் போடுங்க கொஞ்சம். நீங்கள் எடுக்கிற காரியத்தில் வந்து அவர் உங்களுக்கு வெற்றியை தர இருக்கிறாரு பாபா. ஓகே, One second, அவரே வர வச்சிருவோம். ஓகே, ரைட், வந்துட்டார். Right, super. ம் ஸோ உங்களுக்கு அவர் என்ன சொல்றாரு? Surround yourself with love, you can manifest your every wish. இப்போ சொன்னேன் இல்லையா, நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அதை எஃபர்ட் போட்டால் ஜெயிக்கக்கூடிய ஒரு பர்சன் நீங்கள். ஸோ அதை வந்து உங்களுக்கு நினைவுபடுத்துறாரு. Okay, so and <clears throat> treat your body like the palace it is. உங்களுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க, உங்களுடைய ஹெல்த் கவனிங்க, ரைட்? உங்களுடைய பாடி, ஃபிசிக்கல் பாடியோடைய ஹெல்த்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். உங்களை சுற்றி அன்பானவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்றாரு, ரைட்? ஓகே, ஸோ உங்களை வந்துட்டு நல்ல விஷயங்களை சொல்லி உங்களுக்கு ஒரு மனசுல வந்து ஒரு சோர்வு இல்லாத ஒரு தன்மை, சோர்வு இருந்தால் அதை நீக்கக்கூடிய மாதிரியான பேச்சுக்கள் பேசக்கூடிய மனிதர்களோட உங்களுடைய பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஓகேவா? இன்னும் டவுன் பண்ணவங்கள்ட்ட போயிட்டு நீங்க எதுவும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க, ரைட்? நீங்க எது பண்ணாலும் கொஞ்சம் சீக்ரெட்டிவா பண்ணுங்க. உங்களுடைய முன்னேற்றம் வந்து ரொம்ப அபாரமா இருக்க போகுது. அதனால எதையும் வந்து எல்லாக்கிட்டையும் நீங்க சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய விருப்பங்களை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, பாபாட்ட சமர்ப்பிங்க. பட் சீக்ரெட்டிவா பண்ணுங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். ஸோ சில பேருக்கு லவ் ஆஃபர் வரும் வரும் அண்ட் சில பேருக்கு ரீயூனியன் பார்க்க முடியுது. அண்ட் ஒரு அப்பாலஜி, மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலை இருந்தா மன்னிப்பு கேளுங்க, இல்லை உங்க பர்சன் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் தான். நிறைய வந்துட்டு கொஞ்சம் பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கொஞ்சம் லெசன்ஸ் வந்து கற்றுக் கொடுத்துருக்கும். ஸோ அது மூலமா ஆன்மீகத்துல ஒரு முன்னேற்றம் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஓகே, சில பேர் நீங்க ஆன்மீக குரு வந்து வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஸோ தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கூடிய சீக்கிரம் நீங்க உங்களுக்கான ஒரு ஆன்மீக குரு வந்து அமைவாங்க. ஓகே, ஏதாவது செய்யணும் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக திங்க் பண்ணிட்டு திங்க் பண்ணிட்டு ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வந்துட்டு நீங்கள் இப்போ என்ன பண்ணலாம், ஆக்ஷன் எடுக்கலாம். சில பேர் உங்கள் ஃபாதருடைய கைடன்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மேபி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது அவங்க கொடுக்குற கைடன்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபுட் ஸ்டைலை கவனிங்க, சரியா? என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றீங்க, என்ன மாதிரி ஃபுட்டு அவாய்ட் பண்ணணும் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை கவனிங்க அப்படின்ட்டு பாபா உங்களுக்கு சொல்கிறாரு. நீங்கள் ஆசைப்படுற ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் நினச்சா உங்களுக்கு நடத்திக்கக்கூடிய ஒரு பவர் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஓகே, ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் அதை வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஸோ பாபா அடுத்து இன்னும் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறாருன்னு பார்க்கலாம். நம்பிக்கையை பற்றி பேசணும். அவர் நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. மேரேஜுக்காக வந்து மேரேஜ் ரிலேட்டடாக நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அமையும். ஸோ நம்பிக்கையோட இருங்க, ஓகேவா? ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாபாட்ட வந்து சமர்ப்பிச்சிருங்க, ரைட்? உங்களுக்கு ஏற்பட்டிருக்க இந்த லைஃப் வந்து ஒரு துச்சமாக நினைக்க வேண்டாம். எல்லாருக்கும் நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கு, என் லைஃப் மட்டும்தான் இப்படி இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லைஃப் வந்து உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக கொடுக்கப்பட்டது, சரியா? இன்னொருத்தவங்க லைஃப்பை நீங்கள் வாழும்போது அது எவ்வளோ கஷ்டம்னு அப்போ புரியும். ஸோ இதை வந்து இப்போ நீங்கள் மேனேஜ் பண்ணி பழகிருப்பீங்க, ரைட்? இப்போ இது ரொம்ப ஈஸி. இப்போ என்னோட லைஃப்பில் நான் ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸி, ரைட்? அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஓகே? ஸோ இப்படி இருக்கு என் வாழ்க்கை, இப்படி இருக்கு, எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நினச்சிங்கனாலே அந்த ஒரு நமக்குள்ளே இருக்கிற ஒரு பவர், அந்த தைரியம் வந்து உங்களை விட்டு போயிடும். அதனால் அப்படி நினைக்கக்கூடாது, ஓகே? என் லைஃப் மட்டும் இப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கவே கூடாது, ரைட்? ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து நீங்கள் பாபாட்ட சரண்டர் பண்ணிடுங்க, அவர் இருக்கிறார், ஓகே? ஸோ எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் நீங்கள் கவலைப்படக்கூடிய மாதிரியான உங்கள் மனசை அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லை குழப்பமான விஷயமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதில் ஒரு அட்டாச்சாக இல்லாமல் இருங்க.
ஓகே, ஸோ அதை வந்து அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக விட்டுறலாம். உங்களுக்கு அவர் மேலே வந்து ஒரு அதிக நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையின் காரணமாக அவர் உங்கள் துன்பங்களையும் கவலைகளையும் வந்து கண்டிப்பாக நீக்கி விடுவார். ஸோ அவர்கிட்ட வந்து சரணடைஞ்சிருங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. மேபி நீங்கள் இன்னும் சரண்டர் பண்ணாமல் வருத்தப்பட்டுட்டே இருக்கலாம், அது அவருக்கு கவலையாக இருக்குது. ஓகே, ஸோ உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவர்கிட்ட சமர்ப்பிச்சிருங்க. அண்ட் எவ்வளோதான் உலகத்துக்கு மேலே பற்று இருந்தாலும் கொஞ்சம் ஆன்மீக ரீதியாக உங்களை கவனத்தை செலுத்துங்க. கொஞ்சம் எழுந்து போங்க, சர்வீஸ் பண்ணுங்க. அது மூலமாக மனமாற்றம் ஏற்படும். ஓகே, உங்களால் என்ன சர்வீஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். மணி கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம். என்ன எந்த விதத்தில் உங்களுக்கு சர்வீஸ் பண்ண முடியுமோ அந்த ஒரு விதத்தில் பண்ணுங்க. ஸ்டெப் எடுத்து வைங்க. ஓகேவா? ஸோ உலக பற்றுல இருந்து கொஞ்சம் வந்து அப்பப்போ ஆன்மீக கடமைகளையும் வந்து செய்யுங்க. இதுலேயே இருக்க வேண்டாம். மெட்டீரியல் லைஃப்ல இருந்தா எப்படி? கடவுள் வந்து நமக்கு நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னா அது இந்த சொசைட்டிக்காக சேர்த்து கொடுக்குறாங்க அப்படின்றத ஒரு ஒருவரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? அது நாலேஜா இருந்தாலும் சரி, மணியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் தயங்கக்கூடாது. உங்ககிட்ட அதிகமான ஒரு ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு ஒரு ஒன் பர்சன்டாவது அட்லீஸ்ட் ஒரு ten five one percent to ten பர்சன்ட்குள்ள உங்களால் எவ்வளோ முடியுமோ குறைஞ்சது அதை கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சொசைட்டிக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தயங்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அது எல்லாமே மனசில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓடி ஓடி நமக்காகவே சம்பாதிச்சுட்டே இருக்கிறோம், நம்ம குடும்பம் நமக்காகவே ஓடிட்டே இருக்கிறோம், கவலைப்பட்டே இருக்கிறோம், வயசே ஆகிடும், அதை தான் பண்ணிட்டு இருப்போம். அறுபது வருஷமா ஏழு வருஷமா what is the use அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். நமக்கான நம்ம பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம், பிரச்சனை கிடையாது. அது போக மற்றவங்களுக்காகவும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுல ஷேர் பண்ணும்போது சந்தோஷம் கிடைக்கும். அது வந்து கடவுள்கிட்ட வந்து நம்மளை என்ன செய்யும்னா அவங்களுடைய கிரேஸ் இன்னும் ஜாஸ்தியாக சீக்கிரமாகவே நமக்கு கிடைக்கும். சர்வீஸ் லீட்ஸ் டு காட். ஓகேவா? அப்போதான் வந்துட்டு கடவுளோ பாபாவோ சந்தோஷப்படுவாங்க. ஓகே, அவர் என்ன பண்ணாரு பார்த்தீங்க இல்லையா, எல்லாருக்காகவும் தானே அவர் உட்காந்துட்டு இருக்காரு, ரைட்? நம்ம அதுல கொஞ்சம் அவருடைய குணத்துலையும் கொஞ்சத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம் இல்லையா? ஓகே, ஸோ கொண்டாட்டம் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு செலிப்ரேஷன் இருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கு கண்டிப்பாக. ஸோ அதுக்கு நீங்கள் சந்தோஷப்படணும். இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டு இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் உள்ளே வந்து பொறுமையாக நீங்கள் லிசன் பண்ணியிருக்கீங்க கடைசி வரைக்கும், கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு செலிப்ரேஷன் இருக்குது. செலிப்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கான நற்செய்திகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அவருடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களுக்கு உண்டு. ஓகேவா? So thank you for சாரி, இதுல இருந்து ஒரு கார்டு பார்த்தலாம். எனி பிளஸ்ஸிங், நிறைய பிளஸ்ஸிங் கொடுக்க ஆசைப்படுறாரு. ஓகே, வா, எவ்வளோ ஒரு கருணை, எவ்வளோ ஒரு அன்புன்னு மட்டும் பாருங்களேன். அள்ளி அள்ளி கொடுக்க தயாரா இருக்காரு. நம்மளும் அப்படி இருக்கணும். ஓகேவா? ஸோ மெடிடேஷன் பண்ணுங்க. வா, நீ பேசினதான் in serving others you serve me. நீ என்ன நினச்சி உருகிட்டு இருக்கிற, ஓகே, நோ ப்ராப்ளம். மற்றவங்களுக்கு சர்வ் பண்ணும்போது நீ எனக்கு சர்வ் பண்ற மாதிரி, நீ எனக்கு சர்வ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுற அப்படி நினைக்க சொல்ற. யாருக்கும் ரொம்ப ஆசை இருக்கு பாபாவுக்கு வந்து சர்வ் பண்ணும் பண்ணும் அப்படின்ட்டு ரொம்ப தவிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அவங்களுக்கான மெசேஜ் இது. நீ என்ன என்னை வந்து எனக்கு சர்வ் பண்ண முடியாத தூரத்துல நீ இருக்கிறன்னு நினைச்சா மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணு, அது நீ எனக்கு பண்ற மாதிரி அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாரு. கண்டிப்பா எல்லாரும் தியானம் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம வந்து அவரை விரும்புறது மட்டும் பத்தாது, பக்தியோட இருக்கிறது பத்தாது, அவர் பேச்சை கேட்கணும், அவருடைய குணம் என்னவோ அதுவா நம்மளும் மாறணும். சரியா? ஸோ உங்க மைண்ட் செட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே பேலன்ஸ்டா பண்ணி தரப்போறாரு. இங்க ஒரு குழப்பம் இருக்கலாம். ரிமைன் சென்டர், நீங்க மட்டும் கொஞ்சம் உங்க மைய நிலைய மையத்தோட உங்களை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் வச்சுக்காதீங்க. ஓகேவா? எந்த வேலை செய்யும் போதும் நீங்க ஈவன் மையத்தோட உங்களுக்கு புரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாபாவோட உங்களை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க லைஃப்பை. மெட்டீரியல் லைஃபும் சரி, ஸ்பிரிச்சுவல் லைஃபும் சரி, பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. ஒரு பறவைக்கு ரெண்டு ரெக்கை கண்டிப்பாக தேவை. ஒரு ரெக்கை இல்லைனாலும் பறக்க முடியாது. ஸோ மெட்டீரியல் லைஃப் உலக ஆயுத விஷயங்களை நோக்கியே போயிட்டு இருந்தாலும் பறக்க முடியாது பேலன்ஸ்டாக. ஒரே அடியாக இந்த வாழ்க்கையே எனக்கு வேணான்ட்டு கோயில் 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 ஸ்பிரிச்சுவலாக போயிட்டு இருந்தாலும் பேலன்ஸ்டாக லைஃப் இருக்காது. கண்டிப்பாக வந்து ரெண்டைக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போங்க. அது மாதிரி இப்போ பேலன்ஸாக போகாமல் உங்கள் வாழ்க்கை இருந்தால் அதை வந்து பாபா வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி தர போகிறார். ஓகேவா? So thank you for வாட்சிங். I meet you my next video. Take care. Bye.